திருச்சிற்றம்பலம். அருள்மிகு வடுகநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாவது திருப்பதிகம் திருவடுகூர். திருமுறை ஒன்று எண்பத்தி ஏழாவது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இந்த திருவாண்டார்கோவில் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் தொல்லியல் துறையில் இருக்கக்கூடிய ஒரு சிவாலயம். சுவாமி நல்லா பெரிய மூர்த்தம், வெளியே இருந்தே பார்க்கலாம். அந்த கோவில் பெரும்பாலும் மூடி தான் இருக்கும், கேட் போட்டே இருப்பாங்க. ஆனால் சுவாமிக்கு ஸ்க்ரீன்லாம் போட மாட்டாங்க. வர்றவங்க எப்போதும் தரிசனம் பண்ணலாம். ஒரு கால பூஜை தான் காலையில் பண்ணிட்டு போனா போயிடுவாங்க சிவாச்சாரியார். நம்ம மற்ற நேரமெல்லாம் தரிசனம் பண்ணலாம். விழுப்புரத்துலேருந்து பாண்டிச்சேரி போகிற வழியில் இந்த திருவடுகூருங்கிற அந்த திருவாண்டார் கோயில்னு கேட்டு இறங்கணும். ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய மத்திய அந்த உணவு கழகம் இருக்குது. அது எதிரில் இந்த கோவில் இருக்குது. அது என்னென்னா வடுகூர், அதுனா அந்த வடுக பைரவர்னு இருக்கார். அவர் தான் சம்ஹார பைரவர்னு. இந்த எட்டு பைரவரில் வடுக பைரவர் பூசை செய்த இடம். அதனால தான் வடுகூர் அப்படிங்கிற பேர் வந்தது. திருங்கிறது பாடல் பெற்ற திருத்தலம் எல்லாத்துக்கும் திருன்னு சொல்லுவாங்க. அதனால இப்போ எட்டு பைரவர் யாருன்னா அசிதாங்க பைரவர், குரு பைரவர், சண்ட பைரவர், குரோத பைரவர், உன்மத்த பைரவர், கபால பைரவர், பீக்ஷான பைரவர், சம்ஹார பைரவர். இந்த சம்ஹார பைரவர் தான் இந்த வடுக பைரவர். இப்படிப்பட்ட ஒரு கோவில் ரொம்ப நல்லா அருமையான பணி ஞானசம்பந்த பெருமானால் பதிகம் பெற்றிருக்க திருச்சிற்றம்பலம். சுடுகூர் எரிமாலை அணிவார். அவர் மாலை வந்து தீயையே புலம்பாக இருக்கக்கூடிய தீயை எடுத்து தன்னுடைய மார்பிலே அணிஞ்சிக்கக்கூடிய வல்லமை உடையவர். சுடர் வேலர் ஒளி பொருந்திய திரிசூலம் வச்சிருப்பார். கொடுகூர் மழுவாள் ஒன்று உடையார். மழு நல்லா பரசு வச்சிருப்பார், ரொம்ப கொடிய பரசு. அதுதான் ஆணவத்தை உயிருக்கு அண்ட விடாமல் வெட்டுவது. பிடை ஊர்வார், நல்ல நந்தியம்பெருமானே வருவார். கடுகூர் பசி காமம், ரொம்ப கடுமையான பசி காமம் கவலை பிணி இலார். நோய் கிடையாது, கவலை கிடையாது, காமம் கிடையாது, பசியும் கிடையாது. சிவபெருமான் அதான் உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றின்னு அப்பர் பெருமான் பாடியிருக்காங்க. வடுகூர் புனல் சூழ்ந்த, இந்த வடுகூரில் நல்லா நீர்நிலை நிரம்பிய வடுகூர் அடிகளே, வடுகூர் பெருமான் தலைவரே. பாலும் நறுநெய்யும் தயிரும் பயின்று ஆடி. பால் நெய் தயிர் ரெண்டே ரெண்டு தான் பாக்கி இருக்கு, வெண்ணையும் திருநீரும். ஆக ஆனைந்தாடுதல்.
ஏழும் சுடுநீரும் என்பும் நல்லா பொருத்த பொருந்த திருநீர் சுடு நீர் வெந்த நீர் பூசும் ஈர்தன் என்பு எலும்பும் ஒளிமல்க ஒளி நீர் அணிந்து எலும்பும் மாலையாக போட்டு கங்காளனாக வரும் பெருமான். கோலம் பொழில் சோலை கூடி மட அன்னமாலும் அன்னங்களெல்லாம் மடன இளமை பொருந்திய அன்னங்களெல்லாம் ஆடக்கூடிய வடுகூர் ஆடும் அவரும் ஆடுறார். நட்டம் பயின்றாடும் நாதன் கூத்தனும் அப்படிப்பட்ட தலைவனாகும். கோலம்னா அழகு உடைய சோலை. சூடும் இளந்திங்கள் சுடர் பொன் சடை தன்மேல் நல்ல இளம் பிறையை சூடியிருக்கிறாரு தன்னுடைய பொன் சடையினாலே சடையிலே. ஓடும் களியானை உரி போர்த்து உமை அஞ்ச யானை உரியை போர்த்தினார் உமை அஞ்சும்படியாக. ஏடு மலர் மோந்து முகர்ந்து அந்த மோந்து பூவினுடைய இதழ்களையெல்லாம் மனம் வரும்படியாக மோந்து அங்கு எழிலார் வரிவண்டு பாடும் நல்ல வண்டுகளெல்லாம் அழகாக பாடக்கூடிய வடுகூரில் ஆடும் அடிகளே நற்றம் பயின்றாடும் என் நாதன் தலைவன். துவரும் புரிசையும் நல்லா காவி அடித்த நல்லா சுத்தமாக குட்டிச்சோறாக இருக்காது, நல்லா சுத்தமாக பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க அடித்த கோட்டைச்சோறு. துதைந்த மணிமாடம் அந்த மணிகளெல்லாம் பொருந்தி இருக்கக்கூடிய அழகிய வீடுகள். கவர எரியூட்டி கடிய மதில் எய்தார். இப்படிப்பட்ட பெரிய கோட்டை அது அப்படியே ஆனமா ஆகாயத்தில் இருக்குது. அதை என்ன பண்றார் சுவாமி? அப்படியே எரியூட்டி தீய வைத்து அந்த மதில் எய்தார். அந்த கா கடிய மதில்னா காவலோடு கூடிய கோட்டை முப்புறத்தை எரித்தார். கவரும் அணி கொல்லை கடிய முலை நல்லார் பலரும் வடுகூரில் ஆடும் அடிகளே. அந்த முல்லை நிலம் அது இருக்கக்கூடிய இடத்துலெல்லாம் அந்த நல்லா பெண் மகளிர்கள் எல்லாம் அந்த இருந்து அந்த மணிகளெல்லாம் சிந்தக்கூடிய ஒரு நிலை இருக்குமா. அப்படிப்பட்ட ஒரு அழகான இடங்கள். அந்த இடத்துல அவர்கள்லாம் அந்த மணிகளெல்லாம் பவரும்னா அதெல்லாம் எடுக்கக்கூடிய நிலையிலே அந்த மாதிரி எங்கே பார்த்தாலும் நவரத்தினங்களும் அப்படி இருக்கக்கூடிய இந்த வடுகூரில் ஆடும் அடிகளே. துணி ஆறா உடை ஆடை, துணினாலே துணித்தல்னா கிழிக்கப்பட்டது, அந்த கோவண ஆடை. பொதுவாக துணி அப்படின்னா நம்ம நினச்சிக்கிறோம் ஒரு ஆடையில் என்ன, ஆனால் துணித்தல்னா கிழித்தல். அந்த கிழித்ததுனால்தான் அதுக்கு துணின்னு பேர். துணி யார் உடையாடை துண்ணி அரைதன் மேல் நல்லா அதை தைத்து அதை இடுப்பிலே கட்டியிருக்கார். துண்ணினா அதை சேர்த்து இடுப்பிலே கட்டி. தனியா அழல் நாகம், அந்த கோபம் தனியாத பாம்பு அது புஷ்ஷுன்னு இருக்கும். நம்ம அப்பா தான் அதை இருறா ராஜா அப்படின்னு வச்சுட்டு தரியா வகை வைத்தார். அதை ரொம்ப அழகாக வச்சுக்கிட்டாராம்.
பணியார் அடியார்கள் பலரும் பயின்று ஏத்த அணியார் வடுகூரில் ஆடும் அடிகளே. பெருமானிடத்திலே பெரும் பணிவு, திருவடி பணிவு. அப்படிப்பட்ட அடியார்களெல்லாம் பலரும் ஏத்தி வாழ்த்தி வழிபடக்கூடிய அழகான வடுகூரில் ஆடும் அடிகளே. தளரும் கொடி அன்னாள் தன்னோடு உடனாகி, அந்த கொடி வந்து மலரினுடைய வெயிட் தாங்காமையே அப்படியே வளைஞ்சி போயிடும். அப்படிப்பட்ட இடை உடைய உமை அம்மாவோடு சேர்ந்து தன்னோடு உடனாகி கிளறும் அரவு ஆர்த்து கிளறும் முடிமேல், நல்ல அந்த பாம்பு ஒளி பொருந்தி அந்த பாம்பிலே திருமுடியிலே ஒளி பொருந்தி வைத்து ஓர் வளரும் பிறை சூடி அந்த வளர்பிறையும் வைத்து வரி வண்டு இசைபாட, வண்டுகளெல்லாம் இசைபாடும்படியாக ஒளிரும் வடுகூரில் எங்கும் பிரகாசமாக இருக்கக்கூடிய வடுகூரில் ஆடும் அடிகளே. நற்றம் பயின்றாடும் நாதன். நெடியர், நெடியர் பேரண்டத்துக்கும் அப்பாலாறு. அவருடைய ஆறறிவார் அண்ணல் அகலமும் நீளமும் ஒருவரும் அறிய முடியாது. அதான் நெடியர். சிறிது ஆய நிரம்பா மதிசூடி, ஆனால் கலைகளெல்லாம் இழந்து தேய்ந்த பிறையை சூடியிருக்கார். அவர் பெரியவர், ஆனால் சூடுறது ரொம்ப சின்ன தேஞ்ச மதி. முடியர், அது மதிசூடும் முடியுடையவர், திருச்சடை உடையவர். விடை ஊர்வர், இடபம் மேலே காளையப்பன் வருவார். கொடியர் மொழி கொள்ளார், ரொம்ப கொடுமையானவங்க பேசக்கூடிய பேச்சும் கொடுமையாக தான் இருக்கும். ஆக கொடிய பேச்சுக்களை எல்லாத்தையும் அன்பில்ல சிவன் அடியார் கண்பிலாதான் சிவனுக்கு அன்பிலாதான். அதாவது எல்லாரிடத்துலையும் அன்பாக பேசக்கூடியது தான் உண்மையிலேயே சிவத்தை அடையக்கூடிய ரகசியமே. திருமூலர் அழகாக சொல்லியிருக்கார். யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. எப்பா உன்னால் சுவாமிக்கு ப இலை போட முடியலையா, பச்சை இலை பரவாயில்லை, பசுவுக்கு வாயுரை போட முடியலையா பரவாயில்லை, உண்ணும்போது ஒரு கைப்பிடி ஈக்க ஈக்காது போட முடியுமா? ஒன்றுத்துக்குமே போட மாட்டேன், எனக்கே முடியாதப்பா, பரவாயில்லை. ஆனால் பிறர்க்கு இன்னுரையாவது சொல்ல முடியுமா? பேசும்போது மற்றவங்க ஏற்றுக்கொள்ளப்படியாக அல்லது மகிழும்படியாக பிறர் புண்படுத்தாமல் பேச முடியுமாப்பா? அது செய்யலாம்ல, அது செய்தாலே பொது சுகத்தை அடைஞ்சிடலாம். இது வந்து திருமூலர் சொன்ன வாக்கு. அதுதான் இங்கே சொ ஏன்னா சாமி இந்த கொடிய மொழிகளை இப்போ நிறைய பேர் சுவாமியை நல்லா கும்பிட்டுட்டா போதும், மற்றபடி எல்லாரோட தான் தான் பெரிய ஆள், தீக்கை எடுக்காதவங்க எங்கள் பைக்லேயே ஏற்ற மாட்டோம்னார் ஒருத்தர். எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அப்போ தீக்கைங்கிறது என்ன, பிறப்பிலே வரக்கூடிய ஒன்றா? இதெல்லாம் ரொம்ப எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது. மூவாயிரம் ரூபா கொடுத்தா ஒருத்தர் தீக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கார். நான் இது மாதிரிலாம் சொல்லக்கூடாது. நாங்கள்லாம் இங்கே வந்து தீக்கை எனக்கே நான் அடியேனே கம்மி மட்டம். ஏன்னா எட்டாண்டு காலம் என் குருநாதருடைய காலை பிடிச்சிக்கிட்டே போய் எட்டாண்டு காலம் அவருடைய பேச்சை கேட்டு தீக்கை எடுத்தோம்.
அதனால் இதெல்லாம் ஒன்று எட்டு நாற்பது ஆண்டுகள் பின்னாலேயே சுற்றினவெல்லாம் இருக்கான். நம்மளாம் ஒன்றுமே கிடையாது. இப்போல்லாம் இப்படிலாம் கிடையாது. அவர் குருவை யாருன்னு தெரியாது, அவர் அவருடைய பழக்கம் என்னன்னு தெரியாது, அவர்கிட்ட பேசுறது கிடையாது. ஏதோ ஒரு ஒரு காலகட்டத்தில் கூடுறாங்க, ஒரு சிவராத்திரி ஏதோ ஒன்று வச்சுக்கிறாங்க, அதை போய் தீக்கி எடுத்துட்டோம் தீக்கி எடுத்துட்டு. அதல்ல, ஒரு குருவை குருவை அப்படியே உள்வாங்கணும். அவருடைய உருவத்தையும் அவருடைய சொல்லையும் அவருடைய மனத்தையும் அவருடைய ஓசையையும் அப்படியே உள்வாங்கி அப்படியே எதிர் எதிர்பிம்பமாக நம்ம திகழணும். அப்போதான் அதுக்கு சாரூபம், குருவினுடைய சாரூபம் கிடைத்தால் ஒண்டி முடியவே முடியாது. அப்போ அவர் உள்வாங்காது அவர் கொடுக்கிற சொல் நமக்கு எப்படி பணி செய்யும்? பணி செய்யாது. ஏன்னா சிவம் வந்து எல்லாத்துக்கும் மேலே, ஆனால் குருங்கிறது வந்து எல்லைக்குட்பட்டது. ஆனால் சிவம் வந்து அங்கங்கு இல்லாதபடி எங்கும் பரவி, ஆனால் அதுலேருந்து நம்ம மோந்துக்கலாம். ஆனால் குருத்துவம்னு வரும்போது, தீக்கைன்னு வரும்போது அதனுடைய சக்தி என்னங்கிறதுனா அது ரொம்ப அபீரிதியமானது. ஆனால் அதை நுகரக்கூடிய ஆற்றல் முதல்ல நமக்கு அந்த குரு வழியாக நமக்கு கிடைக்கணும்னா அதுக்கான பலகாலம் பயிலணும், சேரணும். அப்போ தான் அது நமக்கு கிடைக்கும். அதான் இங்கே நமக்கு ரொம்ப அழகாக சொல்கிறாரு சாமியும், ரொம்ப இது அரு அறுதிட்டு சொல்கிறாரு, இதை ரொம்ப முக்கியமாக செய்யுங்க அப்படி சொல்கிறார். கடிய தொழில் காலன் மடிய உதை கொண்ட அடியர் வடுகூரில் ஆடும் அடிகளே. நல்ல கடிய தொழில் காலன் அந்த உயிரை நீக்கக்கூடிய தொழில் உடையவர், இந்த யமன் என்னும் பொல்லாதவன், அந்த அப்படியே மடிய அவர் அப்படியே விழும்படியாக உதவி செய்த பெருமான் அவர்தான் வடுகூரில் ஆடக்கூடிய அடிகள். பிறையும் நெடுநீரும் பிரியா முடியினர் மறையும் பலபாடி மயானத்து உறைவாரும் பறையும் அதிர்குழலும் போல பல வண்டு ஆங்கு அறையும் வடுகூரில் ஆடும் அடிகளே. பிறை கங்கை பிரியா திருமுடியுடையவர், மறைகள் பல பாடுவார், வேத மொழியரு, மயானத்திலே இருப்பார் எப்பயும் சுடுகாடிலே, பறை அடிப்பார்கள், குழல் ஊதுவார்கள், அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய பல வண்டுகள் ஆங்கு அறையும். அது போல அப்படின்னா எப்பயுமே அடிச்சு அடிச்சு இந்த வண்டு பிராக்டிஸ் ஆகி அது போலவே அதுவும் செய்யுது. அப்படி ஒழிக்கக்கூடிய வடுகூரில் ஆடும் அடிகளே. சந்த மலர் வேய்ந்த சடையின் இடை, நல்ல அழகார்ந்த மலர்களெல்லாம் இருக்கக்கூடிய திருச்சடையிலே விம்மு கந்த மிகு திங்கள் சிந்து கதிர் மாலை, விம்முனா பெருகி எழக்கூடிய அந்த வாசனை சுகந்தம் அப்படி இருக்கும்போது அந்த திங்கள் வந்து அந்த அப்படியே வந்து சேருமா. எது சடையில் சிந்து கதிர் மாலை, அது கதிர்கள் எல்லாம் ஒளி நில ஒளி வீச வந்து நயந்து எம்மை நன்றும் அருள் செய்வார். இங்கதான் அந்த உயிர் நிலையில இருந்து சுவாமி பேசுறார். தன்னை பெண்பாலாகவும் தன்னுடைய அற்புதமாக தன் விருப்பத்துக்குரிய அன்பனாகவும் சிவபெருமான் நினைச்சு அப்படி இருக்க என்ன மருள் செய்வார்னா என்னை மயக்கிட்டார்ப்பா அவரு.
அப்படியே வந்து நயந்து எனக்கு ரொம்ப ஆனந்தத்தை கொடுத்து அப்படியே நம்ம மயக்கிட்டு அந்தன் வடுகூரில் அவர் தான் அழகி அந்த வடுகூரில் ஆடும் அடிகளாகும். பத்தாவது பாடல். திருமால் அடிவீழ, திருமால் அப்படியே தலை குப்புற போறாரு திருவடி பார்க்க. திசை நான் முகன் ஆய பெருமான், இந்த இடத்துல தலைவனு யாரு? பிரம்மனு மேலே போறாரு. உணர்கில்லா பெருமான், அவங்களால பார்க்க முடியல, உணரவே முடியல. அப்படிப்பட்ட பெருமான் தலைவன் மன்னாதி மன்னன் மேலோர்க்கும் மேலோன். நெடுமுடி சேர் செருமால் விடை ஊறும், அப்படிப்பட்ட பெரிய திருச்சடை உடையவர். செருமால்னா இல்லை போர் விடை, அந்த மால் விடை, வெல்விடை, திருமால் விடை ஆக ஊற மேலே வரக்கூடிய சிவபெருமான். செம்மான் சிவந்த நிறமுடையவன் சிவன். திசைவில்லா அருமா வடுகூரில் ஆடும் அடிகளை, எட்டு திசையிலும் ஒளிபரப்பி நிறைந்து அருளக்கூடிய பெருமான் வடுகூரில் ஆடும் அடிகளாவார். படி நோன்பு அவை ஆவார். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய நோன்புக்கு எல்லாத்துக்கும் மேலான நோன்பு எதுனா சிவபெருமானுடைய திருவடியை அடைவது தான். அதுதான் விரதங்களுக்கெல்லாம் மேலான விரதம். அவையாக ஆகக்கூடிய பெருமான். பழியில் புகழான கடிநாள் நிகழ் சோலை கமலும் வடுகூரில், பழியே இல்லாத புகழே நிலைத்து நிற்கக்கூடிய மனம் பொருந்திய சோலைகள் சூழ்ந்த மாசமிகு வடுகூரை. படியான சிந்தை மொழியார் சம்பந்தன், திருவடியை ஒரே சிந்தனை சுவாமி மேலேயே திருவடியிலேயே தாழ்ந்து வணங்கக்கூடிய சிந்தையுடைய ஞான சம்பந்தன். அடி ஞானம் வல்லார், அவருடைய சிவஞானத்தை அறிந்து தெரிந்து உணர்ந்து இப்பதிகத்தை பாடும் வல்லமை உடையவர்கள் அடி சேர்வார்களே, சிவபெருமான் திருவடியை சேர்வார்கள்னு சொல்லி சம்பந்த பெருமான் நம்ம எல்லாம் வாழ்த்தி விடைபெறுகிறார். சிவாயநம சிவாயநம.